ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாலாக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்றத பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கட்டு பாலாக்கீரையை இந்த மாதிரி வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரிச்சு வச்சிருக்கேன். 4 4 வெள்ளைப்பூடு எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ இந்த மிளகையும் சீரகத்தையும் சேர்த்துடலாம். மிளகு படப்படன்னு வெடிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடு சேர்த்துடலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா அரைப்பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு பிஞ்ச் புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாலாக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த கீரையை சாப்பிட்டதில்ல. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதில் ப்ரோட்டீன் சத்து வந்து நிறைய இருக்குது. அதனால் இந்த கீரையை நீங்கள் இந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கணும். அதுக்கு ஒரு லிட் போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பொட்டு கூட தண்ணி இல்லாமல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூடு நல்லா ஆறின உடனே மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொர கொரன்னு இல்லாமல் நல்லா வலுவலுன்னு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா இது வதங்கினது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எப்படி அரைக்கிறதுன்றதை காமிக்கிறேன். நல்லா ஆறிச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி துவையல் பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு போடுறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாயை 3 துண்டாக வச்சு வச்சுருக்கேன். இப்போ கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து தாளித்து இதில் கொட்டிடலாம். தாளிப்புக்கு ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இவ்வளோ தான் தாளிப்பு. இப்போ தாளிப்பு அதில் கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாலாக்கீரை துவையல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.